Clean Sri Lanka அப்படின்னு. அப்ப யாழ்ப்பாண மக்கள் என்ன சொல்றோம் அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம்.
நாட்டில எவ்வளவு பிரச்சனை நடக்குது, அதில் பாக்குற விட்டு வாகனம் முதல் பார்க்கணும்.
இப்ப நீங்கள் ஐப்ரோ சேவ் பண்றீங்க, அதுகளை மாதிரி தான் நாங்கள் எங்கட வாகனத்துக்கு நாங்கள் அப்படித்தான் செய்கிறோம்.
நகரசபை இருக்குது, ஒரு டாய்லெட் வசதி ஒன்றும் இல்லை.
அடி வர்றது, வெட்டப்படுறது, குத்துப்படுறது, அதை விற்கிறது, இது விற்கிறது, அதை முதல் பார்க்கணும். அதை விட்டுட்டு உதய முதல் பார்க்கணும். பஸ்ல தொழிற்சியர் எங்களுக்கு தான் தெரியும் எத்தனை பேர் வர்றது, எத்தனை பேர் எவ்வளவு பிரச்சனை தெரியும்.
இதுக்குள்ள எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க?
இருபது இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கூட்டியிருக்காங்க சாமான்கள்.
இது கூட்டாட்டி முழு பேரும் பிரேக் அடிச்சு இந்த கண்ணாடி
மாலை நேரங்கள்ல இல்லாட்டி காலை நேரங்கள்ல வெயில் அடிக்கும், அதால நாங்கள் கண்ணாடிகளுக்கு ஸ்டிக்கர் அடிக்கும், அதுகளை உரிக்க சொல்லிக்கிறோம்.
கரெக்டாக வேணும்னு சொன்னா கரெக்டாக தானே வேணும்.
சில எல்லாத்தையும் பிள்ளைன்னு சொல்ல இல்லாது, சில சரிகளும் இருக்கு, பிள்ளையும் இருக்கு.
அப்படி பூட்டுற எல்லாம் பிள்ளைதானே அது
நல்லா வந்து நிற்கிறோம்.
அதெல்லாம் இந்த சட்டம் ஒழுங்கா இருந்தா எல்லாம் தரவா நடக்கும்.
எங்களோட நாட்டை நேசிக்கிறதுக்கு முதல்ல தெரியும், அப்பதான் எங்களோட நாடு கிளீனாக வரும்.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த காணொலி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல தான் நாங்க பதிவு செய்ய போறோம். என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப எங்களுடைய நாட்டுல ஒரு செயற்திட்டம் ஒன்று வந்திருக்குது, அதாவது Clean Sri Lanka அப்படின்றது. இது முதலே இருந்தாலும் தற்போதுதான் அது தீவிரமாக்கப்பட்டு அது அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது. அப்ப அந்த வகையில இப்ப எல்லா இடத்துல இருக்கக்கூடிய மக்களும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவும் இருக்கணும், அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்களும் இருக்கணும். அப்ப யாழ்ப்பாண மக்கள் என்ன சொல்றணும், இதை பற்றி அவங்களை எதிர்ப்பு தெரிவிக்கணுமா இல்ல ஆதரவு வழங்குறணுமா அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்ப உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கும் இது ஓகே அப்படின்னு தோணுதா, இல்ல இது வேண்டாம், இது முதலே செய்திருக்கணும், இப்ப உடனே வந்து செய்யறது பிழை அப்படின்னு உங்களுக்கு தோணினா கட்டாயம் கமெண்ட் பண்ணி விடுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். இன்றைக்கு யாழ் மக்கள் என்ன கருத்துக்களை சொல்றணும் இது சம்பந்தமா அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க, என்னன்னா நாங்க இப்ப முற்றவெளிக்கு தான் வந்திருக்கோம். முதலாவதாக இது அதிகமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா பேருந்துகளும் வாகன சாரதிகள், அதாவது ஆட்டோ சாரதிகள் அவங்களைத்தான் குறிவைத்து இது நடக்கப்படுது. அப்ப அவங்கள்ட்ட இது சம்பந்தமான கேள்விகள் நிறைய இருக்குது. என்னடா இப்ப நாங்க சமூக வலைத்தளங்களை அதிகமாக பார்க்கப்படுது என்னடா, போலீஸா மறிச்சு இதுகள் எல்லாம் போடக்கூடாது, இந்த தேவையில்லாத லைட்டுகளும் சரி தேவையில்லாத இதுகளும் அகற்றோணும் உடனடியாக அப்படின்னு அவங்களுக்கு தண்டப்பணம் அறவிடக்கூடிய நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்குது. அப்ப அவங்கக்கிட்ட நாங்க போய் கதைச்சு பார்ப்போம், என்ன கருத்துக்களை சொல்றோம் அப்படின்றத தெரிஞ்சு கொள்வோம். இப்ப என்னன்னா, இப்ப நாட்டுல Clean Sri Lanka அப்படின்னு ஒரு வேலை திட்டம் நடக்குதானே, இப்ப அதுல இப்ப வாகன சாரதிகளை தான் குறி வச்சு இந்த பஸ்கள்ல இந்த தேவையில்லாத இதுகள் எல்லாம் போடக்கூடாது அப்படின்னு கரெக்டா சொல்லிக்கணும் தானே. ஆஹ் அதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப உங்க வாகனத்துல என்னென்ன கரெக்டா சொல்லிருக்கணுமா உங்களுக்கு?
பொதுவாக தானே
பொதுவா இருக்கு. இந்த வாகனத்துல என்னென்ன கலட்டணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்க சொன்னா
வீல் கப் கலட்டுவணும்.
ஆஹ் இந்த வீல் கப் கலட்டணும், இந்த வீல் கப் கலட்டணும். இந்த மூன்று மாத கால தவணை கொடுத்துருக்கணும் தானே இப்ப, அதுக்குள்ள கலட்டணும். வேற என்ன கலட்டணும் இதுல?
இது
இந்த இது கலட்டணும், இந்த இது கலட்டணும். வேற இந்த இதுகளெல்லாம் கலட்டணுமா?
சில்வர் கலர்.
ஆஹ் இந்த சில்வர்கள் கலட்டணும். ஏன்னா இந்த சில்வர் எல்லாம் இதுக்கான காரணம்
அச்சரன் வரைக்கும் இதுகள் ஆட்களுக்கு கூடுதலான சேதப்படுத்து
சேதப்படுமா?
அந்த கண்ணாடி பிரேம்
ஆஹ் இதெல்லாம் இந்த கூடதான்.
பழைய மாதிரி அந்த கம்பியில தானே.
ஆஹ் இப்ப இது நீங்களா போட்டுதுன்றது என்ன? இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க இந்த இதுக்கெல்லாம், இந்த சில்வர் எல்லாம் போட்டதுக்கு?
இது கண்ணாலத்தை முதல் செய்யாதானே முப்பத்தி சில என்ன மாதிரி சொல்லல.
கிட்டத்தட்ட எவ்வளவு வரும் முதல்?
இது சில்லறை வேலைக்கு மட்டும் என்றாலும் எங்களோட பஸ்ஸில் இருக்கிற மட்டும் ஒரு மூணு லட்சம் வரும்.
மூணு லட்சம் வருமா? இப்ப இதை கலட்டிட்டு இப்ப நீங்க திரும்ப முதல்ல இருந்த மாதிரி போடணும் தானே, அதுக்கு எவ்வளவு செலவு வரும்
போடணும். அது இப்போ என்ன மாதிரி தெரியாது. நீங்கள் சாமான் விலை கேட்க போதான் தெரியும்.
தெரியும் என்ன?
எல்லாமே அதிகம் தானே, மூன்று மடங்கு விலை கூட தானே.
உம்
அதை செய்ய போய் நீ கூலியெல்லாம் கூட கேட்பாங்க.
இப்ப நீங்க இந்த Clean Sri Lanka பத்தி உங்களோட கருத்து என்னவா இருக்குது?
என்னென்னு சொல்கிறது, பொழுதுல அவங்க எல்லாருமே நிறைய அனுபவம் வாய்ந்தார்கள் தான் இது இந்த முடிவு எடுத்திருப்பாங்க. கட்டாயம் அதை செய்ய வேண்டிய ஒரு தேவையாக தான் இருக்குது.
இருக்கு.
அந்த செய்த மாதிரி கூட வர்ற வழியாக தான் அதை கொண்டறியணும்.
இப்ப உங்களுக்கு தெரியுமா இது ஏற்கனவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்றது இருந்தது, இப்பதான் சரியான முறையில நடைமுறைப்படுத்தப்படுது.
அப்படி இருந்ததுன்னு தெரியாது. ஆனால் இது தமிழ் மக்களை பொறுத்தளவில் கூடுதலான ஆடம்பரங்கள் இல்லை பஸ்ஸுகளுக்கு. அதாவது சிங்கள மக்கள் தான் கூடுதலாக அதை வந்து டூரிஸ்டாக்கள் பயன்படுத்துறதுக்கு ஃபுல்லாக கொண்டு ஃபுல்லாக செய்து வச்சிருந்தேன். சில்வர்கள் எல்லாம் போட்டு உள்ள லைட்டுகள் போட்டு பூவர் போட்டு. அது தமிழரை பொறுத்தளவு நார்மலாக தான் பஸ்ஸுகள் வச்சுருந்தாங்க.
சரி, ஓகே. இப்ப நாட்டுல இப்ப வாகனங்களுக்கு தான் முதலாவது வந்திருக்கு கிளீன் ஸ்ரீலங்கான்றது. இப்ப அதையும் தாண்டி வேற என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும் கிளீன் ஸ்ரீலங்கான்றதுக்குள்ள? வேற என்ன சுத்தமாக்க வேண்டி இருக்குது?
ஸ்ரீலங்கா சுத்தமாக்க வேண்டிய இதுகள் செய்தால் காணாது, ஊழலை நிப்பாட்டினாலே காணும்.
சரி, ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே.
சரி, இப்ப இந்த வாகனத்துக்குள்ள நிறைய அதாவது சில்வர் பயன்படுத்தக்கூடிய எல்லாமே தண்டோன்னு மனசிருக்கணும். இந்த இந்த வீல் கப் இதெல்லாமே மாத்தணும். ஏன்னா இது பழைய படி இருக்கணும். ஏற்கனவே அண்ணா இந்த பழசு இருக்கு தானே, நீங்க அதுக்கு மேல போட்டுருக்கீங்களா? இல்ல
இல்லை இல்லை, அது உள்ளுக்கு ரிங் தாங்க, பஸ்ஸோட ரிங்,
ரிங் தான் பெருமை, ரிம் தான் பெருமை என்ன? ஓகே, ஒன்றுமே இருக்காது.
அதில் ஒன்றுமே இல்லை.
இதெல்லாம் கலட்டணும். இப்ப கலட்டுறதால பாதிப்பு வருமா?
ஒரு பாதிப்பும் கிடையாது, பழகி இருக்காது.
வடிவுக்கு தான் மட்டுமே என்ன?
ஓகே.
அதெல்லாம் மாத்தில இப்ப உள்ளுக்குள்ள டிவி எல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிக்கணுமே என்ன? எல்லாம் இந்த இது எல்லாமே கலட்டணும். இந்த பாருங்க, இந்த இந்த கம்பி இதுல இது அப்படின்னா இந்த சீட்டுக்கு மேல போட்டிருக்கிற கம்பி கலட்டணும் இல்ல? ஆஹ் இந்த இங்க பாருங்க, இந்த கம்பி எல்லாமே ரெண்டா ஏதாவது வாகனம் ஸ்பீடா போயிட்டு பிரேக் பிடிச்சு ஏதாவது ஆக்சிடென்ட் வந்தாலும் இதுல இருக்கக்கூடிய ஆட்கள் இப்படி இதுல அடிபடும் போது இந்த கம்பி படும் அப்படின்னு சொல்லிக்கணும். அதாவது வாகனம் எப்படி வந்ததோ அதே போலதான் இருக்கணும், எந்த சோடிப்புமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கணும். இங்க பாருங்க, இது எல்லாமே போட்டிருக்கணும் அப்படியே. இதெல்லாம் கலட்ட வேண்டி வரும்.
பாத்தீங்களா? இவங்கட அதிகமா அவ்வளாண்டு சோதனைகள் இல்லையன்றோடைய அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இந்த பின்னுக்கு இந்த ஏணி எல்லாமே போட்டிருப்பேன் தானே வாகனங்கள், அதெல்லாமே முழுக்க கலட்டணும். வாங்க இருக்கான் இந்த இதெல்லாமே கலட்டணும் அப்படியேன்னு சொல்லிவிடும். இது ஆனா இந்த லைட்டு கலட்டணுமா? இது இது கலட்ட, இந்த கம்பி இல்ல தானே, அதுவும் கலட்டணும். ஆஹ் இங்க இங்க பாருங்க, இந்த கம்பி எல்லாம் கலட்டணும், இது கலட்டணும். இந்த லைட்டு கலட்ட தேவையில்லைன்னு சொன்னவங்க, இந்த இது கலட்ட தேவையில்லை. அந்த ஸ்டிக்கரும் எல்லாம் கலட்டணும் அண்ணா. இந்த ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் எல்லாம் கலட்டணுமா? இங்க பாருங்க, இந்த ஸ்டிக்கர் எல்லாம் போடவே இயலாது, எல்லாமே கலட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்ப நிறைய வாகனங்கள் இருக்குது இங்க பாருங்க, எல்லா பஸ்லயுமே இருக்குது. இது குறிப்பிட்டு பஸ்களை மட்டும் சொல்ல இல்ல, நிறைய வாகனங்களை தான் முக்கியமா சொல்லியிருக்கணும். இங்க பாருங்க, பாப்போம் எல்லாத்தையும். இங்க பாருங்க, இப்படியான இந்த தேவையில்லாத இந்த லைட்டுகள் இங்க பாருங்க, இதுகள் தான் எல்லாமே கலட்டணும் வேண்டாம். வாகனத்துல வர்றாங்களுக்கு இது எல்லாமே ஒரு இடைஞ்சலா இருக்கும். இது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கு தான் கதைக்க வரோம். ஆஹ் ஓகே, இப்ப நான் கதை கேட்கல, நீங்க பெரிய சர்வீஸ் ஆன டிரைவர் அப்படின்னு சொல்லிருக்கலாம். ஓகே, என்ன விஷயம் ஐயா, இப்ப நாட்டுல ஒரு Clean Sri Lanka அப்படின்ற ஒரு இது போயிட்டு இருக்கு தானே, அப்ப அது பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க அது பற்றி?
நாங்கள் அதனால சீராக வரணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம் எல்லாம். மற்றும்படி இந்த வாகனம்லாம் ஒழுங்கா ஓடிக்கடி சீராக வரணும்னு நினைக்கிறோம். மற்றும்படி எங்களுக்கு இந்த பொருளாதார சாமான் சாப்பாடு சாமான் மலிஞ்சுனா நல்லது. சாப்பாடு சாமான் மலிவு இல்லையே, பெட்ரோல் டீசல் மலிவு இல்லை, சாப்பாடு சாமான் மலிவு இல்லை, வேலைக்காரர் வேலைக்காரரை பிடிக்கலாம் கிடக்கு, இதான் நடக்குது.
ஓகே, இப்ப இந்த Clean Sri Lanka திட்டத்துல முதலாவது இந்த வாகனங்கள்ல இருக்கிற தேவையற்ற பாகங்களை நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
இப்போதானே இவன் திடீரென எடுத்து நீக்க பண்ணிருந்தேன். அவங்க அந்த நேரம் அடிவாசியில் வச்சு செய்துட்டாங்க. இனி நீக்கத்தானே போகணும் சொல்ற சட்டம் படி.
ஆமா, அதையும் தாண்டி வேற என்ன செய்யணும் எங்க நாட்டுக்கு?
நாட்டுக்கு என்ன, நாடு சீராக வரணும். சீரா வந்து நல்ல மாதிரி இருக்கும்னா நாங்கள் இருக்கோம். சீரா வராட்டிக்கு கிடைச்சது தான் நாடு. பாதையெல்லாம் சுத்தப்படுத்தி இதை செய்து நீட்டாக இருந்தால் தான் நம்ம வருத்தங்கள் துன்பங்கள் ஒன்றும் வராது. பாதசார கடவையில் இருக்கிற முடி பொருட்களையும் அங்கே அகற்றினா தான் வாகனங்கள் போய் வரும். இல்லை அதனால ஆக்சிடென்ட் கூட மற்றபடி பிரச்சனை இல்லை. பொலிசு பொலிசு மாதிரி சொல்லியிருக்கேன். நான் நான் அது போய் மூணு மாதம் செய்கிறேன். மூணு மாதங்களை கரெக்டாக தான் போகணும்.
கரெக்டாக தான்
ஆ கரெக்டாக தான் போகணும். ஏன்னா இல்லாட்டி பிரச்சனை.
கலெக்டர் நல்லா தானே ஒரு ஆக்சிடென்ட் குத்தினோம்னு காயம் வரும். அது தேவை அனவசியமற்ற பொருள் தானே. அது அப்படி பூட்டுற எல்லாம் பிள்ளைதான். அது அது சட்டப்படி பிள்ளை. அது
அப்பயும் செய்த இவ்வளவு நாளா?
அது கொஞ்சம் வடிவு கண்டு பூட்டினாவே இனி கலட்டு நம்ம எல்லாம் கலட்டு தான் பண்ணோம்.
வடிவுக்கு தான்
இப்போ முக்கால்வாசி பேர் கலட்டிட்டாங்க. ம் நல்லது.
நல்லது. சரி, ஓகே. இப்ப நீங்க இந்த வாகனங்கள்ல வந்திருக்க மாற்றத்தையும் தாண்டி வேற என்ன மாற்றங்கள் இங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
இது படிச்சதுனா
அந்த பஸ் ஸ்டாண்டு வரல சும்மா அந்த ரவுடித்தனம் இருக்கிறது தானே. நான் நடத்தினர் வேலை செய்கிறேன். அதில் ஒரு ஒரு பயணி வந்து நான் ஃபுட்பாலில் நிற்க வேணாம்னு நாங்கள் சொல்கிறோம். போலீஸுங்களை சொல்கிறோம், கொண்டக்டர் தவிர நிற்க வேணாண்டு. அப்போ நிற்க விடாட்டி எங்களுக்கு ஒரு பத்து பேரை வச்சு வந்து கேமை கேப்பினோம். அதில் அடி பெண்பட்டு வேண்டாம். அந்த அதெல்லாம் தேவையற்ற இதுதானே கருத்துவல். இப்போ அது போல இப்போ பஸ் ஸ்டாண்டில் ஒரு போலீஸு ஒரு ஸ்டாண்டு வரல வந்து இதுக்குன்னு ஒரு கூடு வட்டி இந்த இது பேண்ட் தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு இப்படியான ரவுடித்தன்மையில் இல்லாமல் இரண்டோணும். மற்ற பஸ்ஸில் ஏறி தேவையில்லாமல் வந்து ஏறி இறங்கினான். இப்போ டக்குன்னு வருவாங்க, ரெண்டு படியில் ஏறி அதுக்குள்ள களப்படுத்த கொண்டு டக்குன்னு மற்ற பஸ்ஸில் மாறுவாங்க. அப்படியெல்லாம் நடக்கும். அதுபோல எல்லாம் இல்லாமல் பண்ணுங்க.
அப்ப யாழ்ப்பாண மக்கள் எல்லாருமே இந்த சேர்த்துல, அதாவது இந்த Clean Sri Lanka க்கு ஆதரவு வழங்குறீங்க எல்லாருமே.
ஓ நான் நான் ஓகே, நான் ஆதரவு வழங்குறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, சரி அண்ணா. இப்ப நீங்க எவ்வளவு காலமா இந்த வேலை செய்யறீங்க?
நாங்கள் இப்போ இல்லை இருந்தாலும் ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு மேலே
பதினஞ்சு பதினாறு வருஷமா செய்யறீங்களா? அது இப்ப என்னண்டா, இப்ப எங்களுடைய இலங்கையில Clean Sri Lanka அப்படி ஒண்ணு ஒரு வேலை திட்டம் நடக்குதானே, அது பற்றி இப்ப உங்களோட கருத்து என்னவா இருக்குது?
வந்திருக்கு. நல்ல வந்து நிற்கிறோம்.
ம்,
ஆனால் சில சில கட்ட இந்த சில சில இதுகள் ரெண்டு இல்லாதவை, மற்றபடி நல்லது தானே அது இருக்கிறது.
இருக்கிறது நல்லதுதான்.
நல்ல
சரி, ஓகே. இப்ப உங்களோட பஸ் எல்லாம் நிறைய விஷயங்கள் எல்லாமே மாத்த சொல்லிக்கணும் தானே, உங்களுக்கும் அந்த அறிவித்தல் வந்ததா?
மாற்று வந்தது.
ஓகே, செய்யறீங்களா?
எங்களுக்கு அப்படி ஒன்றும் இல்லை செய்யறதுக்கு. என்ன நாங்கள் அப்படி ஒன்றும் ஃபிட் பண்ண இல்லை.
ஓகே. ஆனாலுமே இந்த இப்படியான இந்த சில்வர் கம்பிகள் இந்த இதுகள் எல்லாம் கலட்டணும் அப்படின்னு சொல்லிக்கணும் தானே, உங்களுக்கு மூன்று மாதம் தந்திருக்கணும்.
அதுகள் கலட்ட சொல்லியிருக்கோம், கலட்ட சொல்லியிருக்கிறோம். மூன்று மாத அறிவு இது தந்துருக்கோம்.
அப்ப கலட்டுவீங்களா? இது சம்பந்தமா என்ன சொல்ல விரும்புறீங்க?
கட்ட சூழ்நிலை கலெக்ட் வரணும்னு சொன்னால் கலெக்ட் தானே வேணும். அது நடைமுறை வந்தனா கலெக்ட்.
கலட்டுவீங்க. சரி, ஓகே. இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க?
இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் பூட்டியிருக்காங்க சாமான்கள். சில சும்மா நார்மலாக செய்யறேன்னு சொன்னால் ஒரு ஏழு ஏழு லட்சம் நாலு லட்சம் ரூபா அப்படி அதுக்கு முடியும்.
இதெல்லாம் ஒரு வடிவுக்கு தானே செய்யறது, அப்படித்தானே?
வடிவுக்கு தான் செய்யறது.
ஓகே. இப்ப இதெல்லாம் கலட்ட சொன்னா இப்ப இதெல்லாமே நட்டம் தானே?
நட்டம் தான்.
இப்ப
வீட்டை வீட்டாக கொண்டு போடணும் கொடிக்கு.
ஓகே, இது ஏதாவது பிரயோசனப்படுமா?
ஒன்றுக்கும் பிரயோசனப்படாது.
ஒன்றுக்கும் பிரயோசனப்படாது. அந்த காசே வீணத்தான் போனது என்ன?
வீணா தான் வீணா தான் போடும்.
சரி, ஓகே. இந்த Clean Sri Lanka திட்டத்துக்குள்ள இந்த போக்குவரத்து இதையும் தாண்டி வேற என்ன திட்டங்கள் செய்தா நல்ல மட்டும் நீங்க நினைக்கிறீங்க? இதோட முக்கியமான விஷயம் வேற ஏதாவது இருக்கா?
முக்கியமானதுன்னு சொல்லி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ என்னன்னு சொன்னால் எங்களை எங்களை பொறுத்த மட்டும் இதெல்லாம் செய்யணும். இந்த பஸ் ஸ்டாண்டு சரி ஒழுங்கு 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 பண்ணி தரலாம். அதுகளும் இல்லாத நாங்கள் நிற்கிறோம். ரோட்டில் கொண்டு அடிக்க ரோட்டில் நிப்பாட்டி இல்லாத பஸ் ரவிக்காரங்க கிளைப்பாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒரு ஆளோட பஸ் எடுத்து வந்து போகிறோம் நாங்கள் போய்க்கு.
ஆ,
ஒரு ஆட்கள் ரெண்டு பேர் தான் இருக்கும் பஸ்ஸுக்குள்ளே. அப்படிதான் பஸ் எடுத்து வந்து போகிறோம் போய்க்கு.
ஓகே. இப்போ இந்த Clean Sri Lanka திட்டத்துக்குள்ள இந்த உங்களோட போக்குவரத்துல இருக்கக்கூடிய இந்த இதுகள் எல்லாமே இந்த கலட்டுறதுக்கு முதல் அந்த விஷயங்களை செய்தா நல்ல நல்லா.
செய்தால் நல்லா வேண்டாம். நான் சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் இணைஞ்ச சேவைன்னு சொன்னால் பரவாயில்லை, ஒன்று கொண்டு இணைஞ்ச சேவையாக போகும்.
இப்ப வேற ஏதாவது மாற்றங்கள் கொ- இப்ப அதாவது இந்த போக்குவரத்தையும் தாண்டி வேற என்ன மாற்றம் இங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு அப்படியண்டு எங்களுக்கு எங்களோட வீதி இதுகளில் வந்து எங்களுக்கு எங்களோட பஸ்ஸு சம்மந்தப்பட்ட இதுகளில் எங்களுக்கு இணைஞ்ச சேவை ஒன்று தான் எங்களுக்கு முக்கியமாக இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். என்ன சொன்னால் இணைஞ்ச சேவை எங்களுக்கு கட்டாயமாக தேவை.
சரி அண்ணா, ஓகே ஓகே. நாங்க இதை கொஞ்சம் பாக்குறோம்.
ஓகே ஓகே.
இந்த இதெல்லாமே மாத்தணும். இந்த சில்வர்ல போட்டிருக்கக்கூடிய எல்லாமே மாத்தணும்.
ஐயா இது காட்டணும், இது வாரம் இல்லை, இது வாரம்
அப்ப இந்த இது மாத்தணுமோ? ஆஹ் இதெல்லாம் மாறல, இது எல்லாமே கலட்டணும். இந்த கம்பிகள் எல்லாமே மாத்தணும். வேற இதுக்குள்ள இந்த பாக்ஸுகள் போடலாம் தானே? அப்படியே பாக்ஸுகள் இருக்கலாம்.
மொக்சல் இருக்கிறாங்க.
என்ன இந்த கருப்பு கண்ணாடி?
அது சின்ன அது போய் அடிக்கிறது, அது
ஆஹ் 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 இந்த இந்த கம்பிகள் தான் எல்லாமே கலட்டணும் அப்படின்னு சொல்லிருக்கலாம்.
ஸ்டிக்கர் மாதிரி அந்த அடிக்கிறது அதான் இது. இந்த கம்பிகள் இது அதெல்லாம்
வேற ஒண்ணும் இல்லை தானே? என்ன ம் அதுபடியா பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் இதுக்கு பூட்டவே இல்லை, பிரச்சனை இல்லை.
சரி அண்ணா, ஓகே, நாங்க போயிட்டு வரோம்.
ஓகே.
ம் நன்றி.
எங்களோட நாட்டை நேசிக்கிறதுக்கு முதல்ல தெரியணும். அப்பதான் எங்களோட நாடு க்ளீனாக வரும். மற்றபடி ஒன்றுமே செய்ய இயலாது. இவர் குடிச்சிட்டு கொக்காவை இதில் போடுவார், அவர் சாப்பிட்டுட்டு பேக்கு இதில் போடுவார், வெத்திலையை சப்பிட்டு பக்கத்தில் தூப்பார். அதெல்லாம் சரி வராது. நீங்களா உணர்ந்தால் மட்டும்தான் எங்களோட நாடு மேலே வரும், இல்லையோ கீழுக்கு போயிடும். அவ்வளோ.
அப்ப இந்த வாகனங்கள்ல இருக்கிற அந்த தேவையில்லாத உதிரி பாகம் எல்லாம் கலட்ட சொல்லிக்கணும் தானே?
ஓ ஆ கலெக்டர் வேணும்னு சொன்னால் கலெக்டர் தானே வேணும்.
Clean Sri Lanka திட்டத்துக்கு அதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிறகு என்ன அரசாங்கத்துக்கு பிறகு எதிராக என்ன செய்யலும்? ஒன்றுமே செய்யலாது. அவ்வளவுதான். கணக்கு சொல்ல வேண்டிய அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை பார்த்து தான் நடந்தோம். அப்பதான் எங்களுடைய நாடு முன்னுக்கு வரும். இல்லையோ.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ, இப்ப நீங்க எவ்வளவு காலமா வாகனம் ஓடுறீங்க?
ஆனால் ஒரு அஞ்சு வருஷமா
அஞ்சு வருஷமா ஓடுறீங்க. சரி, ஓகே. இப்ப எங்களுடைய நாட்டுல தற்போது ஒரு செயற்திட்டம் ஒண்ணு வந்திருக்கு தானே, Clean Sri Lanka அப்படின்ற ஒரு செயற்திட்டம். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு, அபிப்பிராயம்?
எந்த அபிப்பிராயம் வந்து கிளீன் ஸ்ரீலங்கான்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இதுதான். ஆனால் அந்த முக்கியமாக நிறைய விஷயங்கள் இருக்க, முக்கியமாக அந்த வாகனத்தை மட்டும் அவங்க அந்த நெருக்கடி இதுன்றது கொஞ்சம் இப்போதைக்கு தப்புன்னு எனக்கு தெரியுது.
சரி, ஓகே. இப்ப வாகனத்திலையும் என்னென்ன அவங்க எடுக்க சொல்லி இருக்கணும் முக்கியமா?
முக்கியமாக அந்த சில்வர் வேலைகள் செய்யப்பட்டிருக்கிறது, மற்றது அந்த ஸ்டிக்கர்கள், தேவையில்லாமல் பொருத்தப்பட்ட லைட்டுகள், அதெல்லாம் எடுக்க சொல்லி
ஓகே. இப்ப அதெல்லாம் நீங்க அகற்றிட்டீங்களா இல்ல?
ஓ அகற்றக்கூடியதாக அகற்றியாச்சு. அது என்னென்னா நிறைய பணங்களை செலவழித்து அது ஒரு வாகனம்
எவ்வளவு செலவழிச்சிருக்கீங்க கிட்டத்தட்ட?
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கிட்ட ஒரு வேலைகளுக்கு ஸ்டிக்கர்கள் அது இதுகள் வந்து கொண்டு போய்
செலவழிச்சிட்டீங்க. இப்ப இதெல்லாம் கலட்டினா இப்ப பஸ் பழையபடி இருந்த மாதிரி இல்ல கொண்டு வரணும்.
பழைய மாதிரி என்றால் கம்பெனியால் வந்து அந்த பிராண்ட் நியூ அப்படி தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் அது அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் தானே அந்த இதுவும் இருக்கும். நாங்கள் புதுசாக போடுற இந்த சில்வர்கள் கூட பாவனை, அதில் வர கம்பிகள் குறிப்பிட்ட நாளையில கரல் கட்டுற தன்மையாக இருக்கும். அப்படி இருக்கு.
ஆனா இதெல்லாமே இப்ப ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்தா அது மக்களுக்கு பாதிப்பு அப்படின்றதுக்காக நீங்க கலட்ட சொல்றீங்க.
இல்லை அது எல்லாம் இல்லை, கூடுதலாக அந்த ஒரு எல்லைக்கு மீறிய பாவிக்க அது ஆக்சிடென்ட்டுக்கு பாதிப்பு தான். சில கம்பிகள் நீட்டி கொண்டு நிற்கிறது இதுன்றது அதுகள் ஆக்களை குத்துமன்ற ஒரு இது இருக்குது. இந்த இதுகளெல்லாம் முக்கியமா ஆக்களுக்கு இன்னும் பாதுகாப்பு தான், படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயம் பாதுகாப்பும் இருக்குது. அதே இப்ப சில எல்லாத்தையும் பிள்ளைன்னு சொல்ல இல்லாது சில சரிகளும் இருக்கு, பிழையும் இருக்கு. முதல் இந்த வீதிகளை அதுகள் இதுகளை கிளீன் பண்ணி ஒரு இதுகளை தான் செய்யணும். வாகனம்ன்றதை விட இப்ப இந்த பண்ணை எடுத்துக்கொண்டா இந்த பண்ணையில ஒழுங்கான நகரசபை இருக்குது, ஒரு டாய்லெட் வசதி ஒன்றும் இல்லை.
இந்த செயற்திட்டம் தொடர்ந்து அப்படி இருக்குமென்னு நினைக்கிறீங்களா, இல்ல இடையில இப்ப எல்லாரும் சொல்ல வேண்டாம் சும்மா போயிருக்கும்
இல்லை இது குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு ஆரம்பத்துல இப்படி வந்தோன்னே ஒரு இதை செய்வாங்க. அது குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் நடுக செயற்படுத்த இல்லாதானே. இந்த நான் இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஒரு ஆள் ஆட்டோ எரிச்சிருக்கு, ஆட்டோவில் கலட்டி.
அது அவங்க அவங்களோட விருப்பம். ஆனால் சட்டம் மண்டு வரைக்க அது பிழைதான்.
என் பேர் ஜெசோதரன்.
சரி, ஓகே. எவ்வளவு காலமா நீங்க இந்த பணி செய்துட்டு இருக்கிறீங்க?
நான் இப்போ பத்து பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷமா செய்றீங்க. அப்ப உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். சரி, இப்ப முதல் கட்டமாக இந்த வாகன சாரதிகள் இருக்கணும் தானே, அவங்களுடைய வாகனங்கள்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத பா அந்த உதிரி பாகங்களை நீக்க சொல்லியிருக்கணும். அது பற்றி உங்களோட கருத்து என்ன?
மாலை நேரங்களில் இல்லாட்டி காலை நேரங்களில் வெயில் அடிக்கும். அதால் நாங்கள் கண்ணாடிகளுக்கு ஸ்டிக்கர் அடிக்கிறோம். அதுகளை உரிக்க சொல்லிக்கணும்.
ஆனாலுமே இப்ப என்ன சொல்றோம்னா, இந்த சில்வர் போட்ட இது இருக்கு தானே, அதெண்டா ஆக்சிடென்ட் ஏதாவது நடக்கும்போது மக்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும் என்று பாக்கணும்.
இல்லை, அதுகள் ஓரளவு ஏற்கக்கூடிய விஷயம்தான். அப்போ சில்வர் சாமான் அந்த பைப்புகள் முன்னே பூட்டுறதை அதுகளை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் எல்லாம் முட்டாக நீக்கணுமென்று சொல்றது என்னை பொறுத்தளவு சரியென்று படையில. இப்போ நீங்கள் ஐப்ரோ சேவ் பண்ணுறீங்க, ஆ லிப்ஸ்டிக் அடிக்கிறீங்க, அதுகளை மாதிரி தான் நாங்கள் எங்கட வாகனத்துக்கு நாங்கள் அப்படித்தான் செய்கிறோம்.
நன்றி.
சரி, ஓகே.
சரி, எவ்வளவு காலமா இந்த பணியில இருக்கிறீங்க?
நான் ஒரு ரெண்டு வருஷமா இருக்கேன்.
ரெண்டு வருஷமா இருக்கிறீங்க. சரி, ஓகே. இந்த Clean Sri Lanka அப்படின்னு ஒரு செயற்திட்டம், இப்ப அதை பற்றி நீங்க என்ன விளங்கி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா என்ன அப்படின்னு?
ம் ம் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அதில் பார்க்குற விட்டு இப்போ வாகனமே முதல் பார்க்கணும். ஆ ரோட்டில் வேறங்க எவ்வளோ பேர் என்ன நிலஞ்ச சண்டித்தனங்கள் ஏற்பாடுங்கள் நடக்குது. முதல் அதை க்ளீன் பண்ணி போட்டு தான் வாகனத்துக்கு வரணும். வாகனத்தால் என்ன பிரச்சனை வரும்? புதவைக்கு ஆக்சிடென்ட் எப்போ இருந்து ஒன்று தான் வருது. அடி வர்றது, வெட்டு போடுறது, குத்து போடுறது, அதை விற்கிறது, இது விற்கிறது, அதை முதல் பார்க்கணும். அதை விட்டுட்டு உதய முதல் பார்க்கணும். ஆஹ் அரிசாமன விலை குறையுங்க, நெல் பயிர்களை செய்யுங்க, அதுகளை விட்டுட்டு முதல் வாகனம் மெயின். ஆஹ் பஸ்ஸில் தொழிற்சிற எங்களுக்கு தான் தெரியும் எத்தனை பேர் வர்றது, எத்தனை பேர் எவ்வளோ பிரச்சனை செய்யணும்.
சைக்கிள் நாடி இருக்குதா, அதுக்கு மேல அப்படி கூரா வாரது, முன் பக்கம் அவருக்கு முன்னுக்கு வாரது, அது இதெல்லாம் பூட்ட வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, பாரதம் போட்ட வேணாம் சொல்லி
உள்ளுக்கு பிரச்சனை இல்லை. உள்ளுக்கு வந்து இது இது பூட்டாட்டி முழு பேரும் பிரேக் அடிச்சு இந்த கண்ணாடி கங்காலாம் போகுது, அதான் பிரச்சனை.
வடிகள் நடந்த மாதிரி தான் கிடக்கணும்.
இது பூட்டத்தான், இதுல இருக்கத்தான் மேடம், வெளியில இல்லாதான் பூட்டம் இருக்கு. நான் ஏற்கனவே இது எங்கட வசதியில இது ஒன்றும் இல்லாதபடியா நாங்கள் எனக்கு பிரச்சனை இல்லை. கலாட்ட சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
பிரச்சனை இல்லை.
சைக்கிள் கண்ணாடி தான் கிடக்கு, அதெல்லாம் பிரச்சனை.
இதான் சிக்கல்.
முக்கியமா சொல்றேன், ஒவ்வொரு சந்தியிலையும் ஒவ்வொரு ரோட்டிலையும் போலீஸ்காரன் தீவிரமா நிக்கணும். போலீஸ் வந்து அவங்களோட பணியை நடைமுறை வடிவா செயல்படுத்தணும். ஹெல்மெட் இல்லாம திரியிற பொடிகள் எல்லாம் இந்த பக்கம் போட்டு இந்த பக்கத்தால ஹெல்மெட் இல்லாம போவாங்க. அதெல்லாம் இந்த சட்டம் ஒழுங்கா இருந்தா எல்லாம் தரவா நடக்கும்.
ஓகே, இப்ப இதால இந்த இந்த உதிரிப்பாங்க விற்கிற கடையில இருக்கிற அவங்க அந்த அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாமே பாதிக்கப்படும் தானே?
அது அதை நாங்க இருக்கணும். அது பாதிப்பு தான்.
அதுதானே
அவை எல்லாருக்கும் எங்களுக்கும் அது பாதிப்பு தான்.
பாதிப்பு தானே.
சில நாங்க இவ்வளவு சில வலிச்ச பஸ்காரர் எல்லாருக்கும் அது பாதிப்பு தானே. அவ்வளவு நட்டம் அவ்வளவு கலட்டி வைக்கத்தான் வேணும்.
ஆமா, ஒரு நாங்களும் இப்ப பஸ் பஸ் என்று தொழில்
சில பேர் இப்ப வடிவான பஸ்ஸை பார்த்து ஏறாக்களும் இருக்கிறோம். ரொம்ப சில பேர் அந்த என்ன சொல்றது, அதிகமான சவுண்ட் போட்டு பாட்டுகள் டான்ஸ்கள் போட்டு போற பஸ்களும் இருக்கிறோம்.
ம் மொத்தமா நாங்கள் எல்லாரும் யோசிச்ச வேண்டாம் தான் நாங்களும் முன்னுக்கு வரலாம். இல்ல நாங்க எல்லா நாடும் முன்தங்கி போய் கொண்டிருக்கோம், நாங்கள் தான் பின்தங்கி கொண்டே வாரோம் காலங்காலம்.
அதான் இதுக்கெல்லாம் இப்ப எங்க போவீங்களா? இப்ப இது முதல் பஸ்ஸுக்கு வந்து இதை எடுக்கிறதுக்கு
நீ திருப்பி இது ஒரிஜினலாக இரும்பில வளைச்சு திருப்பி எல்லாம் செட் பண்ணி எடுக்கணும். எல்லாத்துக்கும் கரெக்டாக கொண்டு போய் கொடுத்து வளைச்சு எடுக்க வேண்டி வரும்.
இப்ப மூன்று மாதம் அவகாசம் தந்திருக்கணும் தானே?
ஆமா ஆமா, மூணு மாதம் எங்களே பிரச்சனை. இப்ப எங்களுக்கு வெளியில கலட்டம் அப்படி யாரை கலட்டோம்னா வெளியில ஒரு இன்னொரு வெள்ளிரம்பு கூட்டி இருக்கு நினைக்கிறோம் நாங்க. இன்னும் முழு விளிம்பில் ஒரு போல மாதிரி ஒன்று இருக்கு. அதான் இங்கே கலட்ட சொல்லி கலட்டலாம இருக்கு. மற்றபடி இது என்ன பொறுத்த வரைக்கும் இது கலட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது என்னோட இருக்க போது ஒரு தடவை இதுல வந்து இருக்க போறதும் இல்லை, ஒரு தரம் வந்து இது விழ போறதும் இல்லை. இது இல்லையென்று சொன்னா முழு பேரும் இருக்கங்காலாம் போய் விடுது. கிளீன் பண்ணத்தான் போகணும், எல்லாத்தையும் க- கலட்டத்தான் போகணும். சில சில விஷயத்த விடணும். கொஞ்சம் என்னன்னு சொல்றது, கொஞ்சம் அழகாவும் இருக்கத்தான் வேணும். அழகு இல்லாம இருந்து ஒன்றும் இல்லை. எல்லாம் கிளீன் பண்ணாக்க எல்லாத்தையும் கிளீன் பண்ணா எல்லாம் இந்த பஸ் ஸ்டாண்டு அங்கால அந்த குப்பைகள் மற்ற அங்கட எங்கட அந்த சும்மா சின்ன பஸ்ஸுகள் தனியார் பஸ்ஸுகள் நாங்கள் அங்க நிப்போம் தானே. அந்த உடுப்பு கடைக்கு முன்னு கிடக்குற அந்த ஒரு பா- இந்த நீர் நீர் ஓடுற அந்த இதுகள் இருக்கல் எல்லாம் நீட் பண்ணி விட்டா ஓகே, எங்களுக்கு எல்லாம் ஓகே தான்.
நாங்க என்னன்னா இப்ப நாட்டுல Clean Sri Lanka அப்படின்னு ஒரு வேலை திட்டம் நடக்குதானே, அப்ப அது பற்றி உங்களுடைய என்ன நீங்க நினைக்கிறீங்க அதை பற்றி?
அந்த சட்டம் கொண்டு வந்தது நல்ல.
இப்ப இல்ல நீங்க பஸ்ல போயிட்டு வரீங்களானே, இப்ப உங்களுக்கு தெரிந்தானே இந்த பஸ்ல என்ன தேவையில்லாததுகள் இருக்குது இந்த பஸ்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த சோடி நீர் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் தேவையே இல்லை. இதெல்லாம் என்னத்துக்கு போடணும்?
ஆனா இப்ப என்ன சொல்றோம்னா இதுகள் எல்லாம் இருக்கிற அந்த ஆக்சிடென்ட் படும் போதெல்லாம் இதுல அவங்களோட தலை அடிபடும், அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்றோம்ல. அப்ப இதெல்லாம் கரெக்டா சொல்லிருக்கணுமா உங்களுக்கு? இல்ல
அப்படி ஒரு நடைமுறை கொழும்புல ஃபுல்லா நடந்து கொண்டு தானே இருக்குது.
ஓ, ஆனா அது மூன்று மாதம் தவணை தந்திருக்கு அப்படின்னு சொல்லிருக்கணும் தானே. இப்ப நீங்க உங்களோட பஸ்ல என்னென்ன கலட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க? இப்ப
இது கலட்டும்
இந்த கம்பி கலட்டணும் அப்படியா? ஓகே, வேற
வேற இது இந்த லைன் மறைக்க கூடாது எங்களுக்கு, இப்ப தெளிவா இருக்கும்.
ஓ, அப்ப தெளிவில்லாம எவ்வளவு நாள் ஓடினீங்க?
இல்ல இல்ல இல்ல, அது அப்படி சில இதுகள்ல கூடுதலா இருக்கும் தானே. ஆனால் அது தெளிவா இருக்கணும்னு சொல்றேன்.
ஆ ரைட்.
அதாலே இதுகளை எல்லாம் உயர்த்தி கிடக்குல.
ஆ, முதல் கீழே இருந்தது இப்ப மேல உயர்த்தி இருக்கிறீங்களா?
இல்ல இல்ல, ஓ உயர்த்தி இப்ப இதுல இவ்வளவு பார்வை தெளிவா இருக்கு தானே,
இங்க ம் அப்ப இதுகள் எல்லாமே இப்ப கொஞ்சம் உயர்த்தி இருக்கிறீங்க.
உயர்த்தி இருக்கு.
இப்ப நீங்க இதுகளுக்கு எல்லாமே எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க இந்த கம்பி எல்லாம் போடுறதுக்கெல்லாம்?
இது கிட்டத்தட்ட இப்போ நான் இது கொஞ்சம் குறைவு, இந்த இதில் கொஞ்சம் சில்வர் பைப்பு குறைவு தானே. வேற பஸ் எல்லாம் நிறைய செலவழிச்சிருக்கணும்.
உங்களுக்கு எவ்வளவு செலவு வந்திருக்கும்?
இது ஒரு லட்சம் ரூபா அப்படிதான் வரும்.
ஒரு லட்சம் ரூபாய் அப்படித்தான் வரும். அப்ப பரவாயில்ல, நாங்க கதைச்ச வரைக்கும் உங்களை கொஞ்சம் குறைவா இருக்குது.
குறைவு நான் இது முதல்
நாட்டை முதல் துப்புரவாக்கி போட்டு அப்புறம் எங்களை க்ளீன் இதுகளை எல்லாம் க்ளீன் பண்ணுறோம் நாங்கள்.
ஆனா அவங்க என்ன சொல்றோம்னா, முதல்ல இங்க உயிர் ஆபத்துக்கள், ஆக்சிடென்ட் எல்லாமே நடக்குது தானே. அப்ப அதால போக்குவரத்துல முதலாவது கவனம் செலுத்திட்டு அதுக்கு பிறகு
உண்மையிலே இதுலயே ஒரு பைப் இருக்கத்தான் வேணும். ஏனென்றா கண்ணாடியில போய் அடிபட்டு போடிடணும் டக்குனு பிரேக் பண்ணி. இப்போ நாங்கள் ஒரு திடீரெண்டு ஒரு ஆள் குறுக்கால போய்க்க நாங்கள் சொல்லி எல்லாம் ரெடியா இருங்கன்னு சொல்லி தானே பிரேக்ல கால் வைக்க அடிபட்டு கண்ணாடியெல்லாம் அடிபட்டு இருக்கணும் எனக்கு முதல். அப்படி சம்பவம் இது ரெண்டா இதுல பிடிச்சிருக்கணும் சில நேரம் இப்படி இருக்கிறாங்க.
இன்றைக்கு இந்த காணொலியில நாங்க யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய சாரதிகளும் சரி பொதுமக்களும் சரி அவங்களோட கதைச்சிருந்த நாங்கள். அதாவது இந்த Clean Sri Lanka வேலை திட்டம் பற்றி மக்களுடைய கருத்து, அவங்களை என்ன விளங்கி கொண்டிருக்கணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. உண்மையாகவே இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சொல்லணும் என்னன்னா, எங்களுக்கு ஓகே தான், அரசாங்கத்தால எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நாங்க அதுக்கு ஒத்துழைப்பு தாரோம் அப்படின்னு சொல்லிக்கணும். சில பேர் கொஞ்சம் ஆதங்கப்பட்டிருக்கணும் தான். ஆனா அது முழுக்க முழுக்க மக்களுடைய கருத்தா தான் இருக்குது. இப்போ உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்கள் இந்த காணொலியை எல்லா மக்களோடையும் சேர்ந்தெடுத்ததால எங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது. நீங்களும் இப்ப இந்த சம்பந்தமான விளக்கம் இல்லாதாக்கள், இது சம்பந்தமா தெரியாதவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கு யாழ்ப்பாண மக்களுடைய மனநிலை இதுவா தான் இருக்குது. அதுக்கும் Clean Sri Lanka பற்றியது. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது போன்று இன்னும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.